வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் வெங்கடேஷ். இன்றைக்கு ஜோதிட சம்பந்தமான தலைப்பு எட்டாம் அதிபதி தசை. பொதுவாக ஜாதகத்தில் எட்டாம் இடம் துர்ஸ்தானம் சொல்லப்படும். எட்டாம் இடம் மரணத்தை குறிக்கும். எட்டாம் இடத்துல நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கு. எட்டாம் இடம் சுபவலு சுபத்தன்மை அடைந்திருக்கக்கூடிய சூழல்களில் பிறந்த இடத்தை விட்டு வெளியேறி வே வேறு இடங்களுக்கு போய் பிழைப்பது, திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி சீட்டு, புதையல், இதெல்லாம் எட்டாம் இடம். எட்டாம் இடம் பொதுவாக நிலை மாற்றத்தை குறிக்கும். நிலை மாற்றம்னா என்னன்னா, இது வரைக்கும் நல்லா இருந்தாங்கன்னா இனிமேல் அதில் வந்து இப்போ சர்க்கிள்கள் இருக்கும். இல்லை இது வரைக்கும் நான் நல்லா இல்லை அப்படின்னா இனிமேல் நல்லா இருப்பாங்க. இது எட்டாம் இடம் நிலை மாற்றத்தை குறிக்கும். அதே போல எட்டாம் இடம் பாவத்தன்மைகள் இருக்கக்கூடிய சூழல்களில் விபத்து, கண்டம், மரணம், மரணத்திற்கு சமமான அமைப்புகள், மேலிருந்து கீழே விழுதல், இந்த மாதிரியான நெகட்டிவ் பலன்கள் இருக்கும். ஸோ பொதுவாக எட்டாம் அதிபதி தசை வந்துட்டாலே ஒரு ஒரு விதமான சஞ்சலங்கள் ஏற்படும், ஒரு நெருக்கடிகள் உண்டாகும். இதுவும் கடுமையான லக்னாதிபதிக்கு பகை கிரகமாக வரக்கூடிய சூழல்களில் கடுமையான பலன்கள் இருக்கும். இப்போ கடகலக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி எட்டாம் அதிபதி அவர், சந்திரனுக்கும் சனிக்கும் கடுமையான பகைத்தன்மை. இந்த இடத்துல சனி பாதிக்கப்பட்டிருந்தால், லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால் நிச்சயமா எட்டாம் அதிபதி தசை மிகப்பெரிய கெடுபலன்களை செய்யும் அந்த ஜாதகருக்கு. ஸோ பொதுவாக எட்டாம் அதிபதி தசை வந்தால் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது இது வந்து பொதுவான வழிபாடுகள், பொதுவான வாழ்வியல் பரிகாரங்கள் முறைகள் இதில் இருக்கு. பொதுவாக எட்டாம் அதிபதி தசை நடந்தாலே அர்த்தஜாம பூஜையில் கலந்து கொள்ளணும். எந்த சிவன் கோவில்கள்ல நடக்கிறது, எந்த ஆலயங்களிலும் அர்த்தஜாம பூஜையில் கலந்து கொண்டு வழிபாடுகளை செய்வது, பள்ளியறை பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த பூஜையில கலந்து கொண்டு வழிபாடுகளை மாதம் ஒரு முறை எட்டாம் அதிபதி யாரும் அந்த கிழமையில நீங்க செய்யறது, அந்த அதிபதிக்குரிய தெய்வத்தினுடைய ஆலயத்தில் கலந்து இந்த வந்து அர்த்தஜாம பூஜையில நீங்க கலந்துக்கிறது ஒரு மிகப்பெரிய பிரதியாக எட்டாம் அதிபதி தசை நடப்பவர்களுக்கு இருக்கும். இது ஒண்ணு. எட்டாம் அதிபதி தசை நடந்தது அப்படின்னா ரெண்டு கோயில்கள் போறது நமக்கு வந்து ஆயுள் ரீதியான பிரச்சனைகளையும் வேறு விதமான நெகட்டிவ் தன்மைகளையும் குறைக்கும். அதாவது எட்டாம் இடத்தினுடைய கெடுபலன்களை இது குறைக்கும். முதல் கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம், கும்பகோணம் பக்கத்துல இருக்கு. இது வந்து யம பயம் நீக்கும் ஸ்தலம்னு சொல்லுவாங்க. இங்க வந்து ஆயுள் கண்டமோ மரண கண்டங்களோ இருந்தால் இந்த இந்த கோயில் போய் வழிபடுவாங்க. ஆனா எட்டாம் அதிபதி தசை நடக்கிற யாராக இருந்தாலும் ஸ்ரீவாஞ்சியம் போய் வழிபாடு பண்ணலாம். ஆனா ஸ்ரீவாஞ்சியம் போறது அப்படிங்கிறது அவங்களுடைய கர்மாவினோட அடிப்படையை பொறுத்தது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த பிராப்தம் கிடைச்சிடுறது இல்லை. ஸ்ரீவாஞ்சியம் போய் பெருமாளுக்கு வந்து அந்த சிவ சிவனுக்கு சிவபெருமானுக்கு வந்து நீங்க வந்து உங்களுடைய வயதிற்கேற்ற தீபம் போட்டு அவருக்கு வந்து வில்வம் வில்வம் சாட்சி அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வர்றது எட்டாம் அதிபதி தசைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். அடுத்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா திருமெய்யச்சூர் லலிதாம்பிகை. அங்க வந்து பார்த்தீங்கன்னா உச்சிக்கால பூஜையில பிரண்டை சாதம் நிவேதனம் செய்வாங்க, பூஜை பண்ணுவாங்க. பிரண்டை சாதம். பிரண்டை அப்படிங்கிறது யமலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. யமனுக்கு உகந்த ஒரு அமைப்பு. அந்த அந்த வேளையில் யமதர்மராஜா அங்க வந்து ஒரு ஆத்மா அமைப்புல வந்து போறார் அப்படின்னு ஒரு சூழல் இருக்கு. அந்த பூஜையில அவர் இன்னும் கலந்து கொண்டிருக்கிறார்னு நம்பிக்கை இருக்கு. எட்டாம் அதிபதி தசை நடக்கிறவங்க திருமயச்சூர் லலிதாம்பிகை வழிபாடு பண்ணி அந்த உச்சிக்கால பூஜையில கலந்துக்கிட்டு அந்த பிரண்டை சாதம் வாங்கி நிவேதனத்தை வாங்கி உண்ணும் பொழுது கண்டிப்பா எட்டாம் அதிபதி தசையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உறுதியாக நீங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதிக்குரிய வாழ்வியல் பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, அனாதை பிரேதங்களை எடுத்து அடக்கம் செய்வது, அதற்கு உங்களுடைய பங்களிப்பை கொடுப்பது மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயம், மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக, மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை எட்டாம் அதிபதி திசையில தரும். ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவமனையில், அதாவது உயிர் ஆபத்திலேயோ இல்லை உயிர்கொல்லி நோயால் பாதிக்கப்பட்டவங்களோ இல்லை வந்து நீண்ட காலம் இதை வந்து நோயால் பாதிக்கப்பட்டவங்களோ வந்து அவங்களுக்கு வந்து மருத்துவ உதவிகள் நிறைய செய்யும் பொழுது கண்டிப்பாக வந்து இந்த எட்டாம் அதிபதி தசை மிகப்பெரிய கெடுபலன்களை செய்யாது அப்படிங்கிறது இதில் சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் அதிபதிக்கு உரிய தெய்வத்தினுடைய தானியத்தை அந்த கிழமையில அந்த ஓரையில போய் தானம் கொடுக்கறது மிகப்பெரிய பிரதி. இப்போ எட்டாம் அதிபதியா சனி இருக்கிறாருன்னா சனிக்கிழமை ஆறு டு ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளை வந்து தானம் கொடுக்கறது, எட்டு கிலோ வாங்கி தானம் கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு பிரதியாக இருக்கும். ஸோ இந்த விஷயம் மாதம் ஒரு முறை செஞ்சுக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக அந்த எட்டாம் அதிபதியால் ஏற்படக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள் விலகும். அதே போல எட்டாம் அதிபதி தசை நடக்கிறவங்க குலதெய்வ வழிபாடை விடவே கூடாது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள்ல தசைகள் நடக்கும் பொழுது லக்னாதிபதி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை முறையாக பௌர்ணமி நாட்களிலோ உங்களுக்கு உகந்த நாட்களிலோ போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு குலதெய்வ வழிபாடை ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த எட்டாம் அதிபதி தசை பெரிய வீழ்ச்சிகளையோ பெரிய சங்கடங்களையோ கொடுக்காது. எனவே எட்டாம் அதிபதி தசை நடப்பவங்க நான் மேற் சொன்ன இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு நல்ல பலன்கள் வந்து கண்டிப்பாக எட்டாம் அதிபதி தசையில மிகப்பெரிய கெடுபலன்கள் இல்லாமல் இருக்கும். அந்த கெடுபலன்கள் வீழ்ச்சிகள் குறைந்துட்டாலே நமக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். நன்றி, வணக்கம்.